நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் சவுந்தரபாண்டி அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. ஏலே சனியா, இது என்னலே சோறு, சை கஞ்சி கணக்கெடுக்கு, இதையாலே இப்படி ஊர்க்காரங்க வாங்கி திங்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமையா நம்ம ஊரில் கொஞ்சம் நல்லா ஓடுற ஹோட்டலே இதுதான், உங்களுக்கு இந்த சாப்பாடே பிடிக்கலன்னா எப்படி, இனிமேல் வந்துட்டு நம்ம பாக்கியம்மா சமைச்சு போட்டால் தான் உண்டு, ஆனால் அவங்க தான் வந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்ல, ஐயோ எக்கா இந்த சாப்பாடே நீ எப்படி இந்த வெட்டு வெட்டுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அப்புறம் பசிக்குது இல்லைடா என்னடா பண்ண சொல்கிற, ஏதோ நான் சாப்பிட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் சும்மா தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இப்படியே சொல்லிட்டு தின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறமேட்டி விடலை பார்த்துக்கலாம், எவ்வளோ நாளைக்கு இவ இப்படி பட்னியாக கிடப்பா, நானும் பார்க்கத்தானே போகிறேன், எப்போ இருந்தாலும் வயிறு பசிக்கத்தானே செய்யும், அவள் சமைச்சு தானே ஆகணும், விடலை விடலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு பரணி வர்றாங்க. அவங்க அப்பா சும்மா இருக்காமல் இங்கேருந்து வாழாவெட்டியாக போனாலே உன் புருஷன் வெறும் பையன் கூட்டிகிட்டு போனானே அந்த நசுக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, வாழாவெட்டி நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது, கேடு கெட்ட மிஸ்டர் சவுந்தரபாண்டி, அதை முத்துப்பாண்டி வந்து சொல்லிக்கட்டும் அப்படின்னு சொல்ல, பாத்தியாடா உன்னை எப்படி பேசுகிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வேற இந்த திக்கை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு இங்கே வந்தா அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் உங்களை பார்க்க வரல, எங்கள் அம்மாவை பார்க்க வந்தேன். என் புருஷன் மேலதாளத்தோட அவ தங்கச்சியை மரியாதையாக கொண்டு போய் வீட்டில் வச்சிருக்கான், அசிங்கப்படணும்னா நீங்கள் தான் அசிங்கப்படணும், வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி துரத்தி விட்டேன்ற பேரில் சே உங்ககிட்டலாம் எனக்கு பேசவே இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பரணி வந்துட்டு உள்ளே போகிறாங்க. எக்கா கொண்டு போகிறத பார்த்தா டிஃபன் கேரியல் மாதிரி தெரியுது, சோறு வருமா அப்படின்னு சொல்ல, வருமலே அவள் தான் வந்துட்டு அவ்வளவா சாப்பிட போகிறா, கொஞ்சம் தான் சாப்பிடுவா அப்படின்னு சொல்ல, இந்த சோறை தூக்கி ஒழுங்காக வைப்போம், உன் வயிற்றுல இடம் இருக்கா, நீ தான் எல்லாத்தையும் தின்னு முடிச்சிட்டே அப்படின்னு சொல்ல, எங்களை நான் தான் சொன்னோம்ல சும்மா பார்த்தேன் அப்படின்னதும் இவ ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த திக்க வந்துட்டு பரணி போய், அம்மா எந்திரிம்மா, உனக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், எவ்வளோ நேரம் தான் இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்க போற சொல்லு, எந்திரி, உன் மருமக தான் உனக்காக சாப்பாடு கொடுத்து விட்டுருக்கா அப்படின்னு சொல்ல, சும்மா என் மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க, நான் வந்துட்டு எது சொன்னாலும் தான் நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களே, என் பேச்சுக்கு தான் இங்கே மரியாதை இல்லையே, அவளும் என் பேச்சை மீறி தான் நான் வந்துட்டு போயிட்டா, ஏழே உன் புருஷன் வந்துட்டு இப்படி பண்ணுறேன், எதுக்கு என் வீட்டு மருமகளை கூட்டு போனா அப்படின்னு சொல்ல, முத்துப்பாண்டி எப்படி திட்டினா தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, முத்துப்பாண்டி எப்படி சமாதானப்படுத்தன்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக வந்துட்டு இசைக்கு இந்த வீட்டுக்கு தாம்மா வருவா, முத்துப்பாண்டி வந்ததுக்கப்புறம் அவன் என்ன அங்கேவா இருக்க போறா அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. கண்டிப்பாக நடக்கும், அது இல்லாமல் இது உன் மருமகளோட ஆர்டர், கண்டிப்பாக வந்துட்டு நீ சாப்பிடணும்னு சொல்லிட்டா, நீ சாப்பிடாம இருப்பியோ என்னமோ நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படியே அவ சொன்னா சரி சரி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல, வேமா வாயத்தர நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சு அங்கேருந்து வந்துட்டு புறப்பட போகிறாங்க. ஏ இதை எதுக்குடி எடுத்துகிட்டு போகிற, சிவபாலன் வந்து சாப்பிடுவான்ல அப்படின்னு சொல்ல, ஏம்மா இதை இங்கே வச்சுட்டு போனால் சிவபாலன் நான் சாப்பிடுவான், இங்கே என்ன நடக்கும்னு எனக்கே தெரியும், அவனை நான் அங்கே வர சொல்லி சாப்பாடு கொடுத்துக்கிறேன், போயிட்டு வரமா பார்த்துரு, நானே உனக்கு சாப்பாடு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இல்லை சனியா போயிட்டா மிச்சச்சோறு இருந்தால் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல, சனியை வந்துட்டு வெறுங்கையோட வர்றா. என்னலே கொண்டுலே சாப்பாடு அப்படின்னு கேட்க, இல்லை பரணி அம்மா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம், ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னதுமே, பார்த்தியாடா அவள் பிளானை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சந்திரபாண்டி வந்துட்டு வெளியில் மார்க்கெட்டில் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒருத்தர் வர்றாரு. என்னங்கய்யா ஏதோ சண்முகம் அவங்க தங்கச்சியை சேரட் வண்டியெல்லாம் வச்சு வீட்டுக்கு கூட்டு போயிட்டாராம்ல அப்படின்னு சொல்ல, இது என்ன பெருமையாடா சொல்லு, உன் வீட்டு பொண்ணு இப்படி தான் வாழை அமுச்சு விட்டா சண்டைனா திருப்பி இப்படி தான் கூட்டு போவீங்களா? அவன் தான் வெறும் பையன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கானா, அங்கே வரு நீங்கள் தான் ஓட்டு போட்டு அவனை பிரசிடென்ட் ஆக்கி இந்த மாதிரி தைரியத்தை கொடுத்துட்டீங்க, அடுத்த தடவை ஓட்டு போடுவியா அப்படின்னு சொல்ல, சேச்சை போட மாட்டேயா அப்படின்னு சொல்ல, அதே மாதிரியே வந்துட்டு சண்முகம் அந்த டிக்கா வந்துட்டு கோவில் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சண்முகத்தை வெட்டுக்கிளையும் பார்த்ததுமே, பாத்தியா அந்த வந்திருக்கான் பாரு, நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேளு போ அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு வர்றாரு. ஏப்பா சண்முகம் இது உனக்கு சரியா படுதா? அவர் வந்துட்டு வீட்டு மருமகளை இப்படி சேரட் வண்டி வச்சு கூட்டு போயிட்டாங்களே, என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்ல, யோ அவன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ் எடுத்து கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, நோட்டீஸை வந்துட்டு நம்ம வெட்டுக்கிளி எடுத்து கொடுக்க, இது மட்டும் கிடையாது பேனர் இருக்குது அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பஞ்சாயத்தில் சொன்னதே வந்துட்டு இங்கேயும் சொல்ல, சவுந்தரபாண்டி பாத்தியாடா இன்னும் விடாமல் நம்மளை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, விடமாட்டோம் இன்னும் 2 கட்டு இருக்கு, இதை ஊருக்கே கொடுத்தாதான் எங்கள் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இவர் வந்துட்டு வாஸ்து பார்க்குறாரு. சே இவெல்லாம் மானங்கட்ட பையன், இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறதுக்காக வராங்க. இது எங்கே கேட்காதீங்க அங்கே போய் திட்டுங்க அப்படின்னு சொல்ல இவர் வெறும் சவுந்தரபாண்டியை திட்டுறதுக்கு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு 4-5 பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட அதை கொடுக்க, ஐயோ சவுந்தரபாண்டிலாம் பெரிய மனுஷனாயா, இப்படி வீட்டுக்கு வந்த பொண்ணை வந்துட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்த பார்த்துருக்க, சே மானங்கட்டனே அப்படின்னு சொல்லிட்டு காரியெல்லாம் துப்புறாங்க. சவுந்தரபாண்டி ஏய் அப்புறமேட்டு வசூல் பண்ணிக்கிறோம் வா இங்கேருந்து ஓடி போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சனியனும் சவுந்தரபாண்டி ஓடி போயிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அதே ஆள் மறுபடியும் கேட்குறாரு, என்னதான் இருந்தாலும் வாழ வேண்டிய பிள்ளைலப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, யோ அதுக்காக உன் வீட்டு பொண்ணை இப்படி பண்ணியிருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்க, அது எப்படி விடுவேன், பிள்ளைய போய் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உன் வீட்டு பொண்ணுக்கு ஒரு நியாயம், அடுத்த வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயமா? நம்ம பிள்ளையை கட்டி கொடுக்கணும் தான், எதுக்கு சந்தோஷமாக வாழணும் தான், இப்படிலாம் பண்ண அவங்க கூட இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, புரியுதா? இதை பார்த்து வந்துட்டு நம்ம மாற்றத்தை ஏற்படுத்துவோம், நீங்களும் திருந்துங்கயா அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரத்னாவத்தா காமிச்சிட்டு இருக்காங்க. அத்தை மாமா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு வெங்கடேஷ் வர்றாங்க. மகாராணி சாப்பிட வரல, பசிக்கலையா, அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோடா, அவளை உன் கண்ட்ரோலில் வச்சுக்கோ போ அப்படின்னு சொல்ல, அதே மாதிரியே ஒரு பேப்பரை கொண்டு வந்து ரத்னா கிட்ட கொடுக்குறாங்க. இது என்னது அப்படின்னு கேட்க வாஸ்து பாரு அப்படின்றாங்க. பார்த்தா அது வந்துட்டு ராஜராமா கடிதம் அந்த இது இருக்குது. அதை பார்த்ததுமே ரத்னா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.